Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைங்க தங்காமல் சில பேருக்கு கருச்சிதைவு அடிக்கடி ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 10-15 நாளில் ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஏற்படும். சில பேருக்கு ரெண்டாவது மாதம், இப்படி மூணாவது மாதம், நாலாவது மாதம், அஞ்சாவது மாதம், ஆறாவது மாதம், ஏழாவது மாதம், எட்டாவது மாதம், ஏன் ஒன்பதாவது மாதம், சில பேருக்கு 10வது மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் கூட கருச்சிதைவு ஏற்படும். இந்த மாதிரி கருச்சிதைவை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஒவ்வொன்றுக்கும் அதுக்கு அதுக்கு நம்ம என்னென்ன செஞ்சு அதை கருச்சிதையாமல் பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதே இது பார்த்திங்கன்னா அந்த கருச்சிதைவு வர்றதுக்கு காரணங்கள் என்னென்னா, அவங்க உடம்புல உள்ள சில ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மருந்தை வந்து நம்ம செய்கிறோம். அதை வந்து எப்படி நம்ம சாப்பிடணுங்கிறத கடைசியில் சொல்கிறேன். முதல்ல ஒவ்வொரு மாதமும், முதல் மாதம் கரு செஞ்சால் என்ன செய்யணும், ரெண்டாவது மாதம் கரு செஞ்சால் என்ன செய்யணும், மூணாவது மாதம், அப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம என்னென்ன மருந்து நம்ம இதில் சாப்பிட்டு நம்ம அதை வந்து கருச்சதையாமல் பாதுகாத்துக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் உள்ளது ஃபுல்லாகவே விவரம் புரியும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு அங்கே ஃபஸ்ட்டில் நான் சொல்கிறது வந்து முதல்ல மருந்துகளை தான் சொல்லிகிட்டு இருப்பேன். அதை செய்கிற முறை, கடைசியில் அதை எப்படி சாப்பிட்ணும் போகணும், ஒரு சில மாதங்களுக்கு எப்படி சாப்பிட்ணும், அதுக்கு அடுத்த மாதங்களுக்கு எதோடு சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், இதையெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு பலனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நான் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஏகப்பட்ட பேருக்கு மருந்து கொடுத்தது எல்லாமே இதே வச்சு தான். ஏன்னா குழந்தை இல்லாமல் வரவங்க எல்லாமே குழந்தை உண்டாகி அடிக்கடி கருச்சிதைவு வந்து தான் நம்மகிட்ட வந்து போயிருக்காங்க. அதுக்கான மருந்தை வந்து பார்ப்போம். மொதல் மாதம் உங்களுக்கு வந்து கருச்சிதைஞ்சிச்சுன்னா அதிமதுரம், தேவதாரு, வாலுழுவை, அப்புறம் வந்து சிரகா கோழி, அதாவது சீரகா கோழி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எல்லா மருந்துமே நாட்டு மருந்து கிடைக்கும். இது மொதல் மாதம் அவங்களுக்கு வந்து கருச்சிதைவு ஏற்பட்டால் நம்ம எடுத்துக்கூடிய இந்த 4 மருந்து. ரெண்டாவது மாதம் உங்களுக்கு அந்த மாதிரி கருச்சிதைவு இருந்ததுன்னா சதாவேரி, அப்புறம் மஞ்சிட்டி, அப்புறம் கல்லுருவி, அப்புறம் வந்து எள்ளு, இந்த நாள் நம்ம எடுத்துக்கணும். இந்த நாளை எடுத்து அதை எப்படி சாப்பிடணுங்க கடைசியாக சொல்கிறேன். முதல்ல அடுக்க நான் வந்து எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி 10க்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். அப்புறமா அதை எப்படி சாப்பிடணும் போகணுங்கிறத சொல்கிறேன். மூணாவது மாதம் உங்களுக்கு கரைச்சது வந்துன்னா சிராக்கா கோழி, ஞாளம், அப்புறம் வந்து கருநெய்தல், அப்புறம் வந்து சீந்தில் கொடி. இந்த இதுங்க நம்ம எடுத்துக்கலாம். நாலாவது மாதம் கருச்சிதைவு வந்ததுன்னா அருகு, நன்னாரி, ஓரிதழ் தாமரை, அப்புறம் மதுரம், அப்புறம் சிற்றரத்தை, இந்த 5 இனத்தை நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சாவது மாதம் கருச்சிதைவு வந்ததுன்னா குமிழன், அப்புறம் வெள்ளை கண்டங்கத்தரி, அப்புறம் சாதா கண்டங்கத்தரி, அப்புறம் பால் சொரியும் அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நுனிப்பட்டை, அதாவது இப்போ வேப்ப மரத்தில் பால் சுரக்கும் பார்த்தீங்களா, அதோட நுனிப்பட்டை. அதுலனா இப்போ ஆலமரத்தில் சில மரங்களில் எல்லா மரங்கள்லையுமே பால் சுரக்கிற மரத்தில் உள்ள அந்த நுனிப்பட்டை, இதுங்களை எடுத்து நம்ம மருந்து செஞ்சுக்கலாம். ஆறாவது மாதம் கரிசையில் வந்ததுன்னா சிறுமல்லி, சிற்றாமுண்டி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, நெரிஞ்சில், அப்புறம் வந்து சிறு குமிழன், குமிழன் சொன்னோம் இல்லையா, அதுலேயே சிறு குமிழன்னு ஒரு இது நம்ம நாட்டு மருத்துவ கடையில் கேட்டிங்கன்னா அவங்க தருவாங்க. இதில் வச்சு நம்ம மருந்து செஞ்சு அந்த கருச்சிதைவை தடுத்துக்கலாம். ஏழாவது மாதம் கருச்சிதைஞ்சிச்சுன்னா சவுட்டு குரக்கிழங்கு, அப்புறம் தாமரையோட கிழங்கு, அப்புறம் வந்து திராட்சை, சிறு கோரக்கிழங்கு, அப்புறம் வந்து அதிமதுரம், அப்புறம் வந்து சர்க்கரை. நம்ம இதில் செஞ்சுக்கலாம் இந்த ஏழாவது மாதம் கருச்சிதைவு. எட்டாவது மாதம் கருச்சிதைஞ்சிச்சுன்னா வில்வம், விழா, கண்டங்கத்தரி, பேய்ப்புடல், அப்புறம் வந்து வெள்ளை கண்டங்கத்தரி, அப்புறம் வந்து கரும்பு, இதை வச்சு நம்ம இந்த எட்டாவது மாதத்து கருக்கலைவுக்கு நம்ம மருந்து செஞ்சுக்கலாம். அதே போல் ஒன்பதாவது மாதம் கருக்கலைஞ்சிருந்ததுன்னா நன்னாரி, அருகு, அப்புறம் வந்து சிராக்கா கோழி, அப்புறம் வந்து மதுரம், நம்ம இதுங்களை வச்சு ஒன்பதாம் மாதம் கருக்கலைஞ்சுன்னா மருந்து செஞ்சுக்கலாம். அதே போல் 10வது மாதம் கருக்கலைஞ்சதுன்னா மதுரம், சுக்கு, தேவதாரு, சீரக்காக்கோழி, இதுங்களை வச்சு நம்ம மருந்து செஞ்சுக்கலாம். இந்த மருந்துகள் தான் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். ஒன்றாவது மாதத்துலேருந்து ஏழாவது மாதம் வரைக்கும், அதாவது இடையில எத்தனை வாட்டி மாறி மாறி போனாலும் சரி, இல்லை எத்தனை வாட்டி கருக்கலைஞ்சாலும் சரி, அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நான் சொல்லப்பட்ட அந்த மருந்துகள்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்கி அந்தந்த மாதத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், அந்தந்த மாதத்துக்குள்ள மருந்துகளை வாங்கி உங்களுக்கு எந்த மாதம் கருக்கலைஞ்சதோ அந்த மாதத்துக்குள்ளதை வாங்கி அதை வந்து லைட்டாக பொன் வறுவலாக வறுத்து அதை வந்து பாலில் கலந்து அப்படி குடிக்கணும். இது 7 மாதம் வரை, அதாவது ஒன்றாவது மாதத்துலேருந்து ஏழாவது மாதம் வரைக்கும். மீதி இருக்கிற மூணாவது மாதம், சில பேருக்கு ஒன்பதாம் மாதம் கலைஞ்சிரும், இது சில பேருக்கு எட்டாவது மாதம், சில பேருக்கு 10ஆம் மாதம். இந்த 3 மாதத்துக்கு வந்து நம்ம சொன்ன மருந்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதே போல் சூரணமாக இடித்து இதை வந்து பாலில் போட்டு நல்லா பாலோடையே காய்ச்சிடணும். அதில் வந்து பாலை தனியாக காய்ச்சி சூரணத்தை போட்டு குடித்தா போதும் அந்த 7 மாதம் வரைக்கும். இதில் வந்து பாலோடையே போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து அதை நல்லா வலையில் வடிகட்டி இந்த 8வது மாதம், 9வது மாதம், 10வது மாதம் அடிக்கடி கருக்கலைதவங்க வந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இது கருகலைப்பு வந்து கலையாத அளவுக்கு பாதுகாத்து நல்ல குழந்தைய பிறக்க எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பக்குவமாக தக்காத்திக்கும் இந்த மருந்துகள்லாம். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.